கோவில்பட்டி அருகே சிதம்பராபுரம் கிராமத்தில் காற்றாற்று வெள்ளம் போல் புகுந்ததால் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 23 ஆடுகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த 2 தினங்களுக்கு மேலாக பலத்த மழை பெய்து வருகிறது. காற்றாற்று வெள்ளத்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் சாலையின் அருகே இருந்த மின்சார கம்பத்தையும் முறித்து போட்டது. உடனடியாக மின் வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்ததால் அசம்பாவிதம் ஏதும் நடைபெறவில்லை. அது மட்டுமின்றி அப்பகுதியில் வசித்து வரும் சிவன் மகன் வேலுச்சாமி என்பவர் வளர்த்து வந்த 40க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகளை தனது வீட்டருகேயுள்ள பட்டியில் அடைத்து வைத்திருந்தார். இதில் 23 செம்மறி ஆடுகளை காற்றாற்று வெள்ளம் அடித்து சென்றது. இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டிற்குள் வெள்ளம் புகுந்ததால் அதிகாரிகள் விரைந்து வந்து இப்பகுதியில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி சமுதாய நலக்கூடத்தில் பாதுகாப்பாக தங்க வைத்து உணவிற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தனர்.
இந்த மழையில என்ன அல்ல.
இது கிழங்கு கிழங்கா எப்படிடா? இது கிழங்கு கிடையாது.
34, 38, 40, 43.
கட் பண்ணு, ஒரு நிமிஷம் கட் பண்ணு.
கரண்ட் கிடையாதுண்ணே. இருக்கா? அந்த வீட்டுல கட் பண்ணாம வச்சிருக்காங்க. கட் பண்ணாம வச்சிருக்காங்க.
ஓ, உள்ளதான் இருக்கியா? கூப்பிட்டு இருந்தா.
கொஞ்சம் தள்ளி ஓரத்துலங்க வாங்க.
நாங்களும் அலுத்து போச்சு, வந்து வந்து அலுத்து போச்சு. எவ்வளவு நேரம் பேசுறது? இங்கிட்டு கூடி ஒரு ஓரமா வந்தாங்கன்னா இவங்க ஒரு அநியாயம், ஒரு நடக்கிற பாதை இல்லாம தண்ணி விட்டுட்டு இவங்க ஒரு அநியாயம். வர முடியல. பாம்பு பார்த்தா வீட்டு வீட்டுக்கு பாம்பு வருது.
கலெக்டர் ஓரமாக உட்கார வச்சார் சார். அவங்க வீட்டில் தண்ணி வந்து பெஸ்ட்டு.